தங்கம் விலை கடந்த இரண்டு நாட்களாக இறங்குமுகத்தில் இருந்து வந்தது. வெறும் இரண்டு நாட்களில் மட்டும் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இருபது குறைந்து கடந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்தோராயிரத்துக்கு கீழ் வந்தது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை கணிசமாக அதிகரித்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்தின் இறுதியில் தொடங்கி தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்து காணப்பட்டது. தங்கம் விலை விரைவில் அறுபதாயிரத்தை தொடும் என்ற அச்சம் பல நடுத்தர குடும்பங்களில் ஏற்பட்டது. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை கடந்து யாரும் எதிர்பாராத வகையில் விலை இருந்து வந்தது. இந்நிலையில் தங்கம் விலை கடந்த இரண்டு நாளைக்கு பின்னர் இன்று கணிசமாக உயர்ந்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் விலை ஒரு கிராம் இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பதுக்கு விற்பனையாகிறது. அதே போல ஒரு பவுன் தங்கம் விலை ரூபாய் நூற்றி அறுபது உயர்ந்து ஒரு பவுன் ரூபாய் ஐம்பதாயிரத்து எட்நூறுக்கு சென்னையில் இன்று விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரையில் நேற்று முன்தினம் ஒரே நாளில் கிலோவுக்கு ரூபாய் நாலாயிரம் குறைந்து காணப்பட்டது. நேற்று அதன் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் ரூபாய் எண்பத்தி ஏழுக்கும் ஒரு கிலோ ரூபாய் எண்பத்தி ஏழாயிரத்துக்கும் விற்பனையாகிறது. ஆனால் வெள்ளி விலை இன்று கிராமுக்கு ஐம்பது பைசா சரிந்து ஒரு கிராம் எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பதுக்கும் ஒரு கிலோ ரூபாய் எண்பத்தாறாயிரத்து ஐநூறுக்கும் விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது.